வணக்கம் நண்பர்களே. நிறைவேறாத அடிப்படை ஆசைகள் பேராசைகளாக மாறி சமூக குற்றங்களாக மாறக்கூடிய ஒரு அபாயம் இந்திய சமூகத்தில் இருக்கிறது. இதை குறித்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்க. பொதுவாக ஒரு தேசம் தன்னுடைய பொருளாதார குறியீடு முன்னேற்றம், மக்களுடைய வாழ்க்கை தர முன்னேற்றம், ஆரோக்கியமான மக்கள், மனித வளம் என்று பல வகைகள் திட்டமிடும். ஆனால் அந்த அரசாங்கங்கள் கணிக்க முடியாத அல்லது கணிக்க சற்று சிரமப்படுகிற ஒரு விஷயம் என்னவென்றால் குற்ற சம்பவங்கள். இந்த குற்ற சம்பவங்கள் ஒவ்வொரு முறையும் நடக்கும்போது தான் ஒரு தேசம் அந்த அந்த குற்ற சம்பவம் எதனால் நிகழ்ந்தது என்று ஆய்வையும் செய்யும். குற்றங்கள், மனித குற்றங்கள் என்பது அந்த சமூக கலாச்சார பண்பாடு சார்ந்தவைகள் என்பது ஒரு உளவியல் பார்வை. இதை ரொம்ப வேறு விதமாக சொல்லாமல் சுருக்கமாக சொல்கிறாங்க தான். ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு தேசம் குற்றவாளிகளை உருவாக்கும். அடிப்படை தேவைகள் என்ன? அவனுடைய வீடு, சொந்த வீடாக கூட இருக்க வேண்டாம், இருக்கும் இடம், உடை, உணவு, இந்த மூன்றையும் பெறுவதற்கு அவனுக்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும் என்று இந்த தேசம் மறைமுகமாக சில நிர்பந்தங்களை ஏற்படுத்துகிறது. வேண்டாம் ஐயா, பணம் சம்பாதிக்கணும்னா திறமை எதுவுமே இல்லாமல் சம்பாதிச்சிடலாமா? அப்படி எப்படி எந்த தேசம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த தேசத்து மக்கள், ஒரு தேசத்தை கட்டமைக்கப்படும் பொழுது அந்த தேசத்து மக்கள் திறனுள்ள, உழைக்கும் திறன், சிந்திக்கும் திறன், இன்னோவேஷன் கண்டுபிடிக்கும் திறன் என்று பல திறனுள்ள மக்கள் இருப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறன் இருக்கும். இந்த திறனுள்ள மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை வசதி, அதாவது வேலை வாய்ப்புகளை, தொழில் முறைகளை ஏற்படுத்தி கொடுத்தால் இந்த குற்ற அளவு குறையும். ஒரு மனிதன் அவன் நிம்மதியாக உழைத்து சம்பாதித்து வாழ முடியும் என்ற நிலை இருந்தால் அவன் குற்றங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இங்கு உடல் வலிமை, உழைக்கும் திறன் உள்ளவர்களை குற்றவாளியாக்குகிறார்கள். தங்கள் தேவைகளுக்காக அவர்களுடைய கல்வி கூட பெருசாக வளராமல் பார்த்துக்கிறாங்க. அது அதாவது நோக்கத்தினுடனே உருவாக்கப்படும் ஒரு மனித வளம் என்பது வேறு. ஒரு குறிப்பிட்ட மனித வளத்தை, உடல் உழைப்பு, உடல் வலு உள்ளவர்களை குற்றவாளிகளாக மாற்றும் ஒரு சமூக கும்பல் இருக்கிறது, அரசியல் கும்பல் இருக்கிறது, அவர்களுக்கு பல்வேறு தேவைகளும் இருக்கிறது. இந்த மனித வளம் வேறு விதத்தில் பயன்பட வேண்டும் என்ற ஒரு பயன்பாடு இருக்கிறது. ஆனால் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நீங்கள் வலியுறுத்தக்கூடிய நிகழ்வுகளை அந்த மனிதர்களை ஊக்குவித்தால் அவர்கள் இந்த குற்றவாளிகள் உருவாவதிலிருந்து அந்த சமூகத்தை காப்பாற்றுவார்கள். அதிகமான குற்றம் ஏதோ அங்கொன்றும் எங்கொன்றுமாக நடக்கும் அளவிற்கு அந்த குற்றங்கள் குறையும்.
நீங்கள் பேராபத்து கொண்ட மனிதர்களை, பெரும் அபாயம் கொண்ட மனிதர்களை இந்த தேசமே உருவாக்கி விடக்கூடாது இல்லையா? உற்பத்தி செய்து விடக்கூடாது இல்லையா? இந்த தேசத்தினுடைய கொள்கைகள், குறிப்பாக மது கொள்கை, எத்தனை பேருக்கு மதுவை சரியாக கையாள தெரியும்? மது ஒரு விருந்தோம்பலுக்கான ஒரு பொருள் ஒரு சில நாடுகளில், இங்கும் அப்படித்தான் அது வந்திருக்க வேண்டும். ஆனால் நம்மளுடைய தட்பவெப்ப நிலை எப்படி வேறு விதமாக அதை கொண்டு செல்கிறது? எத்தனை குடும்பங்கள் தங்களுடைய பொருளாதார வலிமையை இழந்து நடுரோட்டுக்கு வந்திருக்கு? எத்தனை குடும்பத் தலைவர்கள் அதற்கு அடிமையாகி மீள முடியாமல் தவிக்கிறார்கள்? இத்தனை கொடிய ஒரு மதுவினை கையாளக்கூடிய திறன் வேண்டும். அது உடனே மதுவிலக்கு என்று ஒரு குருட்டுத்தனமான எந்த சிந்தனையுமற்ற ஒரு தலைவர்களும் நம் நாட்டில் உருவாகி விடுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். இதில் சற்று எனக்கு ஒரு கோபமே வருகிறது. புதிதாக வரும் தலைவர்கள் பார்க்கிறேன், குறிப்பாக நடிகர் விஜய் படிப்படியாக கால நிர்ணயம் செய்து மது விலக்கை, ஐயா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, மதுவை உற்சாகபானமாக அருந்துபவர்களும் விருந்தோம்பலுக்காக பயன்படுத்துபவர்களும் ஒரு பிரிவு உண்டு. அவர்களை நீங்கள் தடுப்பதன் மூலமாக மனச்சிதைவு நோய் உண்டாகும். நீங்கள் மது கொள்கையை கையாளுவதில் உங்களுக்கு ஒரு திறன் வேண்டும், ஒரு சமூக பார்வை வேண்டும். அதை விட்டு விட்டு நான் மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொல்றது அது ஒரு பக்கம். குற்றவாளிகளை உருவாக்குவதில் அரசியல் தலைவர்கள் ஈடுபடுகிறார்கள். தங்களுடைய பிழைப்பிற்காக, தங்களுடைய அரசியல் பிழைப்பிற்காக குற்றவாளிகளை உருவாக்குவதில் அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றுகிறார்கள். இந்த தேசத்தினை பின்னோக்கி கொண்டு செல்லும் பாதைகளில் இந்த குற்றவாளிகள் உருவாவதும் ஒரு காரணம். இங்கு கிரைம் ரேஷியோ இப்படி இருக்குது, குற்ற விகிதாச்சாரம் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்நிய முதலீடுகள் பாதிக்கப்படும். அதனால தான் முக்கியமாக இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? ஏதோ அடிப்படை ஆசைகள் நிறைவேறாத மக்கள் பேராபத்து நிறைந்த மனிதனாக மாறுவான்லாம் சொல்கிறீங்க. என்ன பண்ணணும்? அப்போ எல்லாத்துக்கும் ஆசை நிறைவேறலைன்னா குற்றவாளியாக மாறிடுவானா அப்படின்னு புத்தம் பொதுவாக கேட்கக்கூடாது. குடும்ப அமைப்புகளை வலுப்படுத்துங்கள். வலுப்படுத்துங்கன்னா குடும்ப குடும்பமாக வாழுங்க அப்படின்னு அந்த மாதிரி விதத்துப்போமா ஒரு வேண்டாவாதம் பண்ணக்கூடாது. குடும்ப அமைப்புகளாக வாழ்வதின் அர்த்தங்களை மக்களுக்கு புரிய வைங்க. குடும்ப அமைப்புகள் இருப்பவர்களுக்கு அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும், தோல்விகளை பகிர்ந்து கொள்ளும் ஒரு மனப்பாங்கு இருக்கும். தோல்விகள் பகிர்ந்து கொள்ளப்பட்டால் இங்கு குற்றங்கள் குறையும். தோல்விகள் அதிக மன அழுத்தத்தை கொடுக்கும். அதிக மன அழுத்தம் பாதையை பிறள வைக்கும், பிறல் பாதையில் செல்ல வைக்கும். அப்படி செல்பவர்கள் தான் இந்த சமூக விரோத கும்பல், அரசியல் பிழைப்பு நடத்துவதற்காக மனிதனை பயன்படுத்துபவர்கள் இவர்களிடம் சிக்கிக் கொள்கிறார்கள். தோல்வியின் அழுத்தங்கள் ஒரு மனிதனை பிறள வைக்கும் என்றால் எல்லாரையும் செய்விடுமா? இல்லை. அவன் வளர்க்கப்பட்ட விதம், அந்த சமூக வாய்ப்புகள், குற்றம் புரிவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அடங்கியது தான் இந்த குற்றவாளிகள் உருவாகும் விதம். இன்று பெரிய தாதாக்களாக இருப்பவர்கள், தாதாக்களாக அறியப்படுபவர்கள், அவர்கள் தாதாக்கள் என்று எந்த அடிப்படையில் சொல்வார்கள் விட்டுருங்க, கிரிமினல்ஸ் தான் சொல்கிறேன். அவர்களுக்கு மனதிற்குள் ஒரு ஏக்கம் இருக்கும், நாம் சாமானிய வாழ்வை எங்கோ தொலைத்து விட்டோம். இது குறித்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். சாமானிய வாழ்வை எங்கோ தொலைத்து விட்டோம், அமைதி வாழ்க்கையை எங்கோ தொலைத்து விட்டோம். தொலைத்து விட்ட இடம் தெரிந்தே தொலைத்திருக்கலாம். ஆனால் அதுக்காக இயங்குபவர்களாகத்தான் இன்றைக்கு டாப் ரேஞ்ச் கிரிமினல்ஸ்னு காவல்துறையும் மற்ற துறைகளும் குறிப்பிடப்படும் நபர்கள் இருப்பார்கள். எங்கோ தொலைத்திருப்பார்கள். திரும்ப அவர்களிடம் அதை ஒப்படைத்தாலும் அவர்கள் வர இயலாது. காரணம், போய்விட்ட தூரம் அப்படி. வரலாம், ஒரு சிலருக்கு அது வேறு விதமாக கூட அமையும். வரட்டும், வரும் வாய்ப்புகளை கொடுப்போம். வந்தால் நல்லது, ஆனால் உருவாகாமல் தடுப்பது இன்னும் நல்லது. இது குறித்து நிறைய சிந்தியுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்க. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி.